சுரக்காய் தட்டைப்பயிறு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
தட்டைப்பயிறு குழம்பு செய்ய மொதல் நாள் நைட்டே தட்டைப்பயிரை தண்ணியில் நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை குக்கரில் சேர்த்துக்கலாம். இது கூட கட் பண்ணி வச்ச சுரக்காய் சேர்த்துக்கிறேன். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். காய் வேக தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். குக்கர் மூடி போட்டு ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து, எண்ணெய் சூடானதும் ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன்.
இது கூட அஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு மூணு பல் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ரெண்டு ஸ்பூன் துருவன தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குனா போதும். அவ்வளோதாங்க. இதை இறக்கி ஆற வச்சு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் சூடானதும் கால் டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்து வந்ததும் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், பூண்டு, மூணு வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் பூண்டு ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும்
ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். தக்காளியுடைய பச்சை வாசனையெல்லாம் போய் எண்ணெய் நல்லா திரண்டு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வேக வச்ச தட்டைப்பயிறு சுரக்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு மூடி போட்டு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம்.
சுரக்காய் தட்டைப்பயிறு சேர்த்து பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். மிக்சி ஜார்லேயே குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து இதில் ஊற்றிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போய் எண்ணெயெல்லாம் நல்லா திரண்டு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் இறக்கி பரிமாறிடலாம். தட்டைப்பயிறு சுரக்காய் குழம்பு ரெடி.